செல்ல குழந்தையே, மகா சிவராத்திரியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் இந்த வராகியானவள் உன்னை மனமகிழ்ச்சியோடு காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாள் அத்தனை சுலபமாக கிடைத்து விடுவதில்லை. என் பிள்ளை, இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினையும் கேட்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய தாயானவள் இன்று உனக்கு நல்ல வாக்கினை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இன்று சிவபெருமானை வழிபட வேண்டிய நாள் அல்லவா? நந்தி தேவியரையும் வழிபட வேண்டிய நாளாக உனக்கு இன்று கிடைச்சிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்ததொரு மாற்றத்தை இன்று காணப்போகின்றாய். இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கான வெற்றியை பெறப்போகின்றாய். என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் முன்னேறி சென்று தொட வேண்டும் என்று நினைத்து பின்னோக்கி ஒரு நாள் நகர்த்தப்பட்டாயோ, அதில் உன்னுடைய அத்தனை தடங்கள் இன்று நீங்கி நீ நினைத்தது போலவே அந்த வெற்றியையும் தொடரத்தான் போகின்றாய். எந்த ஒரு செயலிலும் ஒரு அடி கூட பின்வாங்கி நிற்க முடியாத அளவிற்கு நினைத்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்காக நல்லதொரு முன்னேற்றம் இன்று உன்னுடைய கண் முன்னே தெரிய போகின்றது. என் பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது என்பதற்காக ஒரு தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். எந்த ஒரு விஷயம் இன்று உன்னுடைய மனதிற்குள் இருந்து குழப்பத்தை தந்து கொண்டிருக்கின்றதோ அது அப்படியே நீங்கிவிடும். என் பிள்ளையே, இன்று நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சிவபெருமானை வழிபட்டு அவருக்காக நீ இன்று தியானம் இருந்து அவர் மனதை நீ குளிர்விக்க வர வேண்டும். இன்று இரவு முழுவதும் உனக்கான நாள். உனக்கு சிவபெருமானுக்கும் இடையில் இன்று உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய மன போராட்டம் மட்டுமே நடக்க வேண்டும். ஆர்ப்பாட்டங்கள் இல்லாத ஒரு நல்ல வழிபாட்டினை அம்மா உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக இது போன்ற நாட்களில் சிவபெருமானை கண்டால் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்று அம்மா சொல்லி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதே நேரத்தில் அவரை காண்பதற்கு பதிலாக நீ என்னை கண்டாலும் உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். சிவபெருமானின் அம்சமான உன் வராகியானவள் நானே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் இதைவிட பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் என்ன இருக்கப் போகின்றது?
இந்த பேரதிர்ஷ்டத்தை நீ தவிர்த்து விட விடாதே. என் பிள்ளையே, அடைய வேண்டிய இலக்கை ஒரு நாளும் விட்டுவிட நினைக்காதே. உன்னுடைய வேலையை நீ நேசிக்க வேண்டும். வெற்றி என்பது நீ தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியில் இருந்து மட்டும் நீ வருவதை நீ தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். தள்ளிவிடாதே. ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலும் உனக்கான வெற்றி இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஒரு நாளும் நீ மறக்கக்கூடாது. அனுபவம் என்பது வாழ்க்கையில் என்ன தெரியுமா? எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் கிடையாது. எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதுதான் உன்னுடைய சூழ்நிலை. உன்னை பதற்றப்பட வைக்கின்றதோ இல்லையோ, சூழ்நிலை பதற்றப்படாமல் கையாளுகின்றதா என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையின் வெற்றி அமைந்திருக்கும். எதை பார்த்தும் பதற்றப்பட்டு விடக்கூடாது. அல்லது நீ பதற்றத்தோடு எல்லாவற்றையும் கையாண்டு நிற்கக்கூடாது. என் தங்கமே, பதற்றம் என்ற ஒன்று அத்தனையும் தலைகீழாக புரட்டி போடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக இந்த வாழ்க்கையை தொலைத்தவர்கள் ஏராளம். தான் சிறந்த மனிதன் என்று வாழ்க்கையை யாரும் நிரூபிக்க ஆசைப்படாத மனிதன் எவ்வளவோ அவன்தான் உண்மையில் சிறந்த மனிதன். தன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் இருக்கும்போது தன்னை யாரிடத்திலும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் ஏற்படாது. அதிகாரம் செய்கின்ற இடத்தில் இருந்தாலும் அன்பாக மற்றவரிடத்தில் என் பிள்ளை நீ பேசி பழக வேண்டும். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்கள் தானே இங்கு அதிகம். அதிகார தோரணை யாருமே இப்போது ஏற்றுக்கொள்ளவில்லை. மனதில் எதை பதிய வைக்கின்றாயோ அப்படியே உன்னுடைய உடலும் செயல்படும். பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். அதனால் நல்லதை மட்டும் எப்போதும் சிந்திக்க வேண்டும். நீ நல்லதை மட்டும் நினைத்து நல்லதை மட்டும் நீ எப்போதும் சிந்திக்க வேண்டும். உன்னுடைய உடலும் உன்னுடைய மனதும் எப்போதும் நல்லதற்காக மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கும் வகையில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது. அதை விட வலிமையானது என்ன தெரியுமா? நீ உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும். உனக்கு உன் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கும்போது கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளாக மாறிவிடும் என்பதை ஒருபோதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவனும் இடம் பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம் பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றவன் அல்லவா, அவனால் ஒருபோதும் இடம் பெற முடியாது.
என்பதை நீ புரிந்து கொள். அதனால் வெற்றியோ தோல்வியோ முயற்சி செய்ததுதான் கிடைத்தது என்ற பெருமை உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடப்பது கிடையாது. வெறும் காரணம் மட்டுமே சொல்லி கொண்டிருந்தாலும் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கடந்தவை எல்லாம் கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் நீ ருசிக்க நினைக்காதே. அதை விட்டு புதியதொரு நாளை நீ தொடங்க நினைத்தால் நிச்சயமாக அனுபவம்தான் இந்த வாழ்க்கையை உனக்கு இந்த அளவிற்கு மெதுவாக கற்றுக் கொடுக்கின்றது. அனுபவம் கற்றுக் கொடுத்ததை விட வேறு எதுவும் உனக்கு அத்தனை சுலபமாக கற்றுக் கொடுத்து விட முடியாது. வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்ல வேண்டும். அதே நேரத்தில் துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்ல வேண்டும். தேங்கி நிற்பாயானால் துயரம் வந்துவிடும். வாடி நின்றாயானால் வருத்தம் உன்னை வாட்டி எடுத்துவிடும். ஓடி ஒன்று இருப்பதுதான் எப்போதும் பொருத்தமாக இருக்கும். நீ நதி போல வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒரு நொடி நீ நின்று விட்டால் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவர் உன்னை முன்னேறி சென்று விடுவார். ஒரு தொழிலானாலும் சரி, ஒரு கல்வியானாலும் சரி, எந்த ஒரு செயலிலும் உன்னை ஒருவர் போட்டி போட்டு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே அமைதி அடைகின்றாயோ, எங்கே நீ ஓய்வெடுக்க துணிகின்றாயோ, அங்கே அவர்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் உனக்கு அதிக கஷ்டங்களை கொடுத்தது போல தோன்றும். அதன் பிறகு உனக்கு அதுவே சற்று குறைவாக தோன்றும். காலம் செல்ல செல்ல அது உனக்கு பழகிவிடும். அதன் பிறகு என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயமானாலும் உனக்கு தெரியாதது என்று எதுவுமே இல்லை என்பதை நீ நினைக்கத் தொடங்கும். இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகளை நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைப்பாய். ஆரம்பத்தில் வலிகளும் வேதனைகளையும் கொடுத்த வாழ்க்கை அதன் பிறகு இவ்வளவுதானா என்று சரியாகிவிடும் என்ற மனநிலையை உனக்கு கொடுத்துவிடும். கஷ்டங்களை கொடுத்து எல்லாம் சந்தோஷங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு மீட்டு கொண்டு வந்துவிடும். என் பிள்ளையே, என்னவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்து இன்று நீ சிவபெருமானின் அன்பையும் அருளையும் பெற்று அவருடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு.
என் பிள்ளையே, அவர் உன்னை தேடி ஒருவர் வருவார். ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா என்று என் பிள்ளை என்று சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு இன்று என்ன சோதனை வந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றிக் கொடுப்பார். உன்னால் நம்ப முடியாத பல மாற்றங்களை இன்றிலிருந்து நீ உணரப் போகின்றாய். இதைவிட உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு நாள் உனக்கு கிடைத்து விடாது. கிடைத்த அதிசக்தி வாய்ந்த நாளை பயன்படுத்திக் கொள். என் பிள்ளை, நீ உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு உண்டு.